ஹாய், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இவர் கமெண்ட் பண்ணியிருக்க சாங்கு அம்மாடியோ என்ன சாங்டா அது அப்பா. லவ் பண்ணி அதாவது சேர முடியாமல் பிரிஞ்சு போனவங்க இப்போ இந்த பாட்டை கேட்டாலும் உண்மையாக அழுதுருவீங்க. நான் எழுதியே தரேன். ஐ மீன் உண்மையாக லவ் பண்ணவங்க. நான் பாடின பாட்டில் ஒரிஜினல் வெர்ஷன் இப்போ நான் பாடுறேன்.
4. உன் மேல உசுர வச்சு உயிரோடு பகைய வச்சு நானும் திரிஞ்சேன், நாளா கிழிஞ்சேன். அண்ணாந்தான் நிலவிருக்கு, அடி நெஞ்சில் நெருப்பிருக்கு, ஒத்த கிளியா சுத்தி பறந்த. பாய் போட்டா தூக்கம் வரல, ஊ ஏக்கம் விடல, நீ பக்கம் வரல. வானிலவும் உதிரும் வைகரையும் இருளும், ஓ நெனப்பு மனச விட்டு என்றும் போகாது. ஊரும் தூங்க ஊரார் தூங்க நானும் தூங்கலையே, நீரும் தூங்க மீனும் தூங்க நெஞ்சம் தூங்கலையே. காணாமல் கண் தூங்குமா, கை சேர நாளாகுமா, வெத போட்டு விளைஞ்ச பயிரும் வீணா போய்விடுமா. ஊரும் தூங்க ஊரார் தூங்க நானும் தூங்கலையே, நீரும் தூங்க மீனும் தூங்க நெஞ்சம் தூங்கலையே.